Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் சமீபகாலமாக தொடரும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, அத்துமீறல் என தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு கேள்விக்குள்ளாகியிருக்கிறது என எதிர்க்கட்சிகள் மற்றும் இதர கட்சிகளும் திமுகவை விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகரும் இளைய தளபதி Vijay அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். முதலில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட Vijay பின்னர் பெண்களுக்கு கைப்பட கடிதம் எழுதினார். இந்த நிலையில் இன்று ஆளுநரை சந்தித்தார் Vijay. இந்த சந்திப்பு குறித்து வெளியான தகவலில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக முதல் முறையாக ஆளுநரை சந்தித்திருக்கும் TVK தலைவர் Vijay 3 பக்கங்கள் கொண்ட கோரிக்கை மனுவை ஆளுநர் ரவியிடம் வழங்கியிருக்கிறார் என சொல்லப்படுகிறது. ஞானசேகரின் பின்னணி குறித்தும் விசாரணை முறையாக நடத்த வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு சுமார் 15 நிமிடங்கள் வரை நீடித்தது. வெளியே வந்த Vijay செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. எனினும் கட்சி பொதுச் செயலாளர் பெயரில் அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தலைமையில் ஆளுநர் RN ரவியை சந்தித்து மனு அளித்தோம். எங்கள் மனுவில் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டும் எனவும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறோம். மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரணத் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் என மனுவில் தமிழக வெற்றிக் கழக சார்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கையை கேட்ட ஆளுநர் அவற்றை பரிசீலிப்பதாக கூறினார் என தெரிவித்தார். TVK தலைவர் Vijay அவர்கள் பெண்களுக்கு எழுதிய கடிதத்தில் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளைக் கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கு சொல்ல முடியாத வேதனைப்படுகிறேன் என்றும், யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது, நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே இந்த கடிதம். எல்லா சூழ்நிலையிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என குறிப்பிட்டிருக்கிறார். மக்களே, இந்த பதிவின் மூலம் நாம் நம் பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். அரசியல்வாதிகள் அவரவர் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப மாறிவிடுவார்கள்.
ஏனெனில் பொள்ளாச்சி விவகாரம் என்ன நடந்தது என்று உங்களுக்கே தெரியும். நாம் நம் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். பெண் என்பவள் சமுதாயத்தில் பாதுகாக்கப்பட வேண்டுமே தவிர வெறும் அறிக்கையில் மட்டும் இருந்தால் போதாது. இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பிடிக்கவில்லை என்றால் டிஸ்லைக் செய்யவும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் தமிழகத்தில் நடந்த முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.